வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, எதையும் அழகாக நிதானித்து உங்களோட யோசனைக்கு ஒத்து வந்தால் மட்டும் செய்யறது, தேவையில்லாத கன்ஃபியூஷன் போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லை, எந்த கிளஸ்டர் வந்தாலும் நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. கொஞ்சம் சண்டையோ சச்சரவோ இருந்தால் கொஞ்சம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்குறது உங்களுக்கு பிடிச்ச விஷயம். அப்படிப்பட்ட விஷயங்களிலே யாருன்னா உங்கள்கிட்ட வந்து வம்படிச்சா கூட இது எனக்கு இல்லை, நான் அடுத்த வேலையை பார்க்குறேன்னு நழுவி போயிடுவீங்க. இப்படி அழகான ஒரு தீர்மானத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் ஆறில் அமர்ந்து விட்டு விட்டுது கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக தான் இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கஷ்டங்களாக இருக்கிறதுன்னு மனசில் ஓடிட்டே இருக்குது. என்னால் முன்னுக்கு போக முடியல, வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு ஸ்திதியான யோசனை வர முடியலன்னு ஒரு ஏக்கங்கள் இருக்கிறத புரியாது. இந்த நேரத்தில் தான் சந்திரனானவர் பிறந்து அங்கே கன்னியா ராசியிலேருந்து உங்கள் ராசியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அப்போ பாருங்கள், மனசு ஒப்புத்தால் அழகாக விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது. சில சில காரியங்களில் தடங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி மகிழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் இந்த வாரத்தில் கொஞ்சம் பார்க்க போகிறீர்கள் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்துக்காரன் மூன்றாம் இடத்துக்காரன் சொல்லுவோம், தனக்காரகன் வாக்குஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது, முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிறவர் சனீஸ்வர பகவான் அவன் நாளிலே அமர்ந்திருக்கிறார். அதனாலே வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்குவதற்கு, இல்லை இருக்கிற வண்டியை விற்று வாங்குறதுக்கு, புதுசாக வீடு வாங்குறதுக்கு பற்றினெல்லாம் யோசனைகள்லாம் உண்டு. அந்த யோசனை மூலமாக சில செயல்பாடுகளை எல்லாம் பண்ண வேண்டும் ஆசைப்படுறீங்க. அந்த ஆசனையால் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பூர்வ புண்ணிய பிரகாரம் வரக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் வாங்குவது மட்டுமல்லாமல் உங்கள் தாயார் ரிலேட்டடான சில சொத்துக்களும் உங்கள் வந்து சேருகிறது. அதெல்லாம் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதெல்லாம் நடக்க போகிறது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடியது குழந்தைகளை பற்றின எண்ணங்கள், அவங்களுக்கு ப்ரையாரிட்டி, அவங்களை ஃபஸ்ட்டு கொண்டு போய் முன்னாடி நிறுத்தணும். எக்ஸாம்லாம் நல்லா பாஸ் பண்ணுவாங்களான்னு ஒரு எண்ணம் ஓடிட்டே இருக்குது. நல்லா பாஸ் பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க. அவர் இருக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறது சூரியன் நல்ல இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு லாபத்தை தான் கொடுப்பார். வாழ்க்கையில் நல்ல சுபிட்சங்கள் கொடுக்கும். அந்த வாரத்தில் மொத்தப்படி நல்லதாக நடக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் உண்டு. இந்த வாரத்திலே 3, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், நீல கலர் வெள்ளை கலர் அப்படிங்கிற கலரை யூஸ் பண்ணுவதும், ஹனுமனை வணங்குவதும் உங்களுக்கு நல்லது ஒரு பலன்களையும் வாழ்க்கையிலே புதிய மாற்றங்களையும் எழுச்சியையும் காட்டும். அதனாலே இந்த வாரத்தினுடைய தொடக்கமானதுலேருந்து எண்டு வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல வைப் இருக்கும் அப்படிங்கிறத சந்தேகம் இல்லை. இந்த வாரம் மேலும் இனிய வாரமாக நல்ல வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.